Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும், அதாவது என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப சுருக்கமா பார்க்குறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், வைகாசி நான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்க ராசியில பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு நேத்திக்கில இருந்து உங்க ராசிக்கே வந்துட்டார். சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இவங்க அத்தனை பேரையும் கணக்குல எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், மற்ற கிரகங்கள், இதை எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுக்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்துட்டாரு. தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு. கடந்த காலங்களில் நீங்க எவ்வளவுதான் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருந்தாலும் அதற்கான பலன்கள் முழுமையாக இல்லை. இனி வரும் காலங்கள்ல இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த காலங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இந்த மாதம் பரவாயில்லாம இருக்கும். அதில் நீங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவுகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்க ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்துல இருக்கார். அப்ப இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார் புத பகவான். மெயினா ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுங்க, இந்த மாதம் மிதுன ராசி பிறந்த உங்களுக்கு உங்க ராசிநாதன் புதன் மூன்று ராசிகள்ல சஞ்சாரம் பண்றார். முதல்ல மேசராசி, அப்புறம் ரிஷபராசி, அப்புறம் மிதுன ராசி உங்களுடைய ராசியில. அப்ப மாறுபட்ட பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நடந்துகிட்டே இருக்கும். ஆக இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. நீங்க எதுலையாவது முதலீடு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முதலீடு பண்ணுங்க. நான் ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். அல்லது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இது நடக்கும். அது மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய காலங்கள்ல நீங்க இனி வரும் காலங்கள்ல யாரெல்லாம் நகை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அது வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்கள்ல நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு.
அதுல கேது பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல நீங்க சிந்தனைகள் பெரிய லெவல்ல தெளிவா வச்சுங்க. எடுக்கக்கூடிய டெசிஷனை எப்பயுமே கரெக்டா இருக்கணும். லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போறது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கேது உங்க மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல இறைவன் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு, அல்லது முற்றிலும் நீங்க புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. அது இல்லாம என்னுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா விற்கல, சேல் ஆகல, நல்ல விலைக்கு போகல, யாரும் வாங்க வரல, எப்ப விற்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள், சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதம் இருக்கு. எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்க. இனி வரும் காலங்கள்ல உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த மாதத்துல மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய கல்வி எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. குறிப்பா யாரெல்லாம் வந்து நீங்க விவசாயம் பண்றீங்களோ விவசாயம் சுமாராக தான் இருக்கும். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ இந்த மாதம் இருபத்தி ரெண்டாவது வரைக்கும் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கு. பட் லாபம் கை கைக்கு வர்றதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்துல உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்கு, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கு வேலை. அதுக்கப்புறம் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. இடைப்பட்ட காலங்கள்ல வேலையில கவனம். நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸா இருக்கட்டும், பிரைவேட் செக்டரா இருக்கட்டும், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்ன் நீங்க ஒர்க் பண்ணாலும் கவனமா இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாப்ல இருக்கு. ஸோ நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக தான் இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலகட்டங்களாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குனீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகுமானா இல்லை. அதனால அந்த விஷயத்துல கவனம். உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல நீங்க கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதம். ஸோ வேலையாட்கள், நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல வேலையாட்கள் விஷயத்துல கவனமா இருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. குறிப்பா இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு வளர்ப்பு பிராணிகளை, அதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க வாங்குங்க, வளங்க. அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல நல்லா இருக்கு.
இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, நீங்க மேரேஜே வேண்டான் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. குடும்பத்துல ஏதாவது நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குறிப்பா உங்களுக்கு புதுசா அஃபயருக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆயிருந்தா கூட மறுபடியும் ரீயூனியன் ஆகும். இதுவும் இந்த மாதத்துல உண்டு. அதே மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய நீங்க சொந்தமா ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பிஸ்னஸ்ல நல்ல வருமானம் சம்பாத்தியத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்க உங்க பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்றீங்க அப்படின்னாலும் நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பதற்கும் பார்ட்னரும் நல்ல லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க பண்ணலாம். அது இல்லாம வேலையில பெரிய லெவல்ல டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆன்சைட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆன்சைட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் நீங்க ஏதாவது பாஸ்போர்ட் விசா ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போவதற்கான வாய்ப்புகள் அல்லது லாங் டூர் போவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களாலும் உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல நீங்க தேவையில்லாத எந்த விஷயத்திலும் தலையிடாதீங்க. உடல்ல ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் என்பது நல்லாவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த மாதம் பண்ணுங்க. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கு அங்கெல்லாம் சிவ தரிசனம் இதை ரொம்ப நல்லா பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா இனி வரும் காலங்கள்ல எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ அவங்கள வழிபாடு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.